இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட அருள்வாக்கு பார்க்க வர்றவர்களில் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் எப்படின்னா, என்னுடைய கணவர் வந்து ஒரு தகாத உறவில் இருக்கார், அல்லது என்னுடைய மனைவி ஒரு தகாத உறவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இப்படி இல்லாமல் மாற்றி மாறி இருந்தால் அது தகாத உறவு, அது பொருந்தாது, சமூகத்துக்கும் பொருந்தாது, அவர்களுடைய வாழ்க்கைக்கும் பொருந்தாது. இதை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல வேகமாக அடித்து உடச்சிருங்க. தூக்கி அடிச்சிங்கன்னா அது சில்லி சில்லியாக ஒன்று, அதாவது சுக்கு நூறுன்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் இது எல்லாத்துக்குமே நியாயமானதுக்கு பயன்படுத்துங்க, அநியாயத்துக்கு பயன்படுத்தவே கூடாது. நல்ல ஒரு விஷயங்களை பிரிக்கக்கூடாது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட அருள்வாக்கு பார்க்க வர்றவர்களில் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் எப்படின்னா, என்னுடைய கணவர் வந்து ஒரு தகாத உறவில் இருக்கார், அல்லது என்னுடைய மனைவி ஒரு தகாத உறவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அது மாதிரி என்னுடைய பொண்ணு, கல்யாணம் ஆகாத பொண்ணு ஒரு தகாத உறவு. தகாத உறவுன்னா அந்த இப்போ அந்த பொண்ணு அந்த பையன் வந்து கல்யாணம் ஆனவனாக இருப்பான், அல்லது இந்த பையன் கல்யாணம் ஆகிருக்க மாட்டான், அந்த அம்மா கல்யாணம் ஆனவங்க. இது மாதிரி தகாத உறவுகள்னு சொல்கிறது ஒரு ரகம். இந்த தகாத உறவுங்கிறது ஒரு பொருந்தாது. இப்போ காதல் பண்ணலாம், ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு பெண் ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு ஆணை காதல் செய்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அது யார் எப்படி வேணாலும் இருந்துக்கிட்டு அது காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறதுன்றது அது அவங்க சௌகரியம். ஆனால் மாற்று இப்படி இல்லாமல் மாற்றி மாறி இருந்தால் அது தகாத உறவு, அது பொருந்தாது, சமூகத்துக்கும் பொருந்தாது, அவர்களுடைய வாழ்க்கைக்கும் பொருந்தாது. அந்த மாதிரி உறவு இருந்தால் அது பிரிக்கிறதுக்கு, அதுலேருந்து அவங்கள விடுபட்டு கொண்டு வர்றதுக்கு ஒரு தாந்திரிக வழிபாடு இருக்குது. சரி, அதுக்கு என்ன நம்ம பண்ணணும்? இந்த பல்லான்னு, அதாவது இந்த சட்டி பானையெல்லாம் விற்பாங்க இல்லையா, அங்கே பார்த்தோம்னா பல்லான்னு ஒன்று, மடக்குன்னு சொல்லுவாங்க, பல்லான்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பேராக இருக்குது. நல்லா பெருசாக ஒரு சின்ன தட்டு மாதிரி மண்ணுலேயே ஒரு மூடி செஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த கல்யாண வீட்டுங்களெல்லாம் கூட அந்த கல்யாண பானைக்கு மேலே வச்சுருப்பாங்க. நல்லா பெருசாக இருக்கும், அகல் மாதிரியே இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும் பாருங்கள். அதுக்கு பேர் பல்லான்வாங்க, இல்லை மடக்குன்னு சொல்லுவாங்க. மண்ணில் செஞ்சதாக இருக்கும், மண் பாத்திரத்தில். அது வாங்கிக்கணும். இல்லைன்னா இப்போல்லாம் கூட சமீபத்தில் பார்த்தேன், தோசை கல் மாதிரியே மண்ணில் வந்திருக்குது. அது மாதிரி ஏதோ ஒன்று நமக்கு வேணும், ஆனால் போட்டு உடைக்கிறதுக்கு தான். அதனால் விலை கம்மியாக பார்த்துங்க, எடுத்துன்னு வந்துடுங்க. சம்மந்தப்பட்டவருடைய துணி, இப்போ வந்து இப்போ ஒரு அம்மா இருக்குது, என்னுடைய கணவர் வந்து தகாத உறவில் இருக்கார், இல்லை த மனைவி யாரோ, அவங்களுடைய துணியை எடுத்து என்ன பண்ணும், ஒரு கற்பூரத்தில் காட்டி கொஞ்சம் துணியை எடுத்து எரிச்சுடணும். அவங்க அவங்க போட்டு பயன்பாட்டில் வச்சிருக்கிற துணியை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து எரிக்கணும். எரிச்சிங்கன்னா அது அப்படியே எரிஞ்சு கறியாகி கறித்தூள் விழும். அந்த கறித்தூளை ஒரு ஒரு கிணத்துல தயார் பண்ணி வச்சுக்கிங்க. நமக்கு அது சம்மந்தப்பட்டவங்களுடைய கண்டிப்பாக அந்த கரித்தூள், அதாவது துணி, பயன்படுத்த துணி. நான் சொல்கிறது இப்போ எப்படின்னா, இப்போ உங்கள் கணவர் தகாத உறவில் இருக்காருன்னா அவருடைய துணி தான். அவர் ஒரு பெண்ணோட தொடர்பில் அந்த பொண்ணுதெல்லாம் நமக்கு தேவை இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதெல்லாம் கஷ்டம், வேண்டாம். இவர் இல்லை தன்னுடைய மனைவி கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க, விவரம் தெரியாமல் போயிட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தரோட பழகுறாங்கன்னா அவங்க துணி, ஏன்னா நம்ம வீட்டில் தானே இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம எதாவது எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி தகாத காதல், நான் தான் சொன்னேன் தகாத காதல் எதுன்னா, இப்போ நான் சொல்கிறது ஜாதியவோ பண விஷயத்துக்கு சொல்லலை. பொண்ணு கல்யாணம் ஆகியிருக்காது, பையன் கல்யாணம் ஆகியிருப்பான். இல்லை பையன் கல்யாணம் ஆகியிருக்க மாட்டான், அந்த பொண்ணு கல்யாணம் ஆன பொண்ணை லவ் பண்ணின்னு உட்காந்துருப்பான். அதெல்லாம் பொருந்தாது. அந்த மாதிரி சம்ம நம்மக்கிட்ட யார் அவங்களுடைய துணியை எரித்து பவுட்ரு, அந்த நெரு இது வேணும், அந்த கறி வேணும். நாட்டு மருந்துகளில் வேப்ப எண்ணெய்னு கேளுங்க. வேப்ப எண்ணெய் அது எல்லா கடையிலையும் கிடைக்கும் நாட்டு மருந்துகளில். அதை கொண்டாந்து கொஞ்சம் ஊற்றி குழப்புனீங்கன்னா கறி அந்த மை மாதிரி ஆகிடும். கண்ணில் வைக்கிற மை மாதிரி குழச்சிங்க. குழச்சிக்கின்னு கொஞ்சம் சுண்ணாம்பு அதில் கலந்துங்க. எது இந்த வெத்தலை பாக்கு போடுறது சுண்ணாம்பு இல்லை, அது எல்லா கடைங்கள்லேயும் கிடைக்கும். அந்த வெத்தலை பாக்கு கடை, நாட்டு மருந்து கடையில், மளிகை கடையிலலாம் அந்த சுண்ணாம்பு சின்ன டப்பா கிடைக்கும். கொஞ்சம் எடுத்து கலந்துங்க இதில் இந்த மையில். இப்போ இது ரெடி. இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த நான் சொன்னேன் ஒரு பல்லான்னு சொன்னேனே, பல்லான்னா மடக்கு மடக்குன்னு சொன்ன பாருங்க. அதில் அந்த மடக்கில் என்ன பண்ணுங்க, இதை ஒரு குச்சியில் தொட்டு, இப்போ உங்கள் கணவர் தான் இந்த மாதிரி தகாத உறவில் இருந்துட்டு இருக்காருன்னா அவர் பேரை எழுதுங்க. அவர் பேரை அந்த ஒரு மடக்கில் ஒரு ச ஒரு இதில் கொஞ்சம் எழுதிடுங்க. அடுத்தது அவர் யாரோட பழகிறாரோ அவங்க பேர் தெரியும், அந்த பெண்ணுடைய பேர் தெரியும்னா அதை எழுதலாம். எனக்கு பேர்லாம் தெரியல, ஆனால் ஒரு டவுட் இருக்குது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காரு, ஆள் நமக்கு தெரியாது அப்படின்னா என்ன பண்ணுங்க, மாயைன்னு எழுதிருங்க. மாயை, அதான் மாயமாக இருக்குன்னு சொல்கிறோம்ல, மர்மமாக இருக்குதுன்னு சொல்கிறோம் பாருங்க, மாயை. அது மாதிரி மாயைன்னு எழுதிருங்க. அடுத்தது கீழே இதே உங்கள் மனைவி தான் அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்னா உங்கள் மனைவி பேரை எழுதிட்டு அந்த ஆண் பேரை எழுதுது அப்போ தெரியலன்னா உடனே மா மாயைன்னு எழுதிருங்க. அதுதான் மாயம், மா யாருன்னு தெரியல, மாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் அது எழுதிருங்க. இப்போது இது அந்த கறியில் தொ அதாவது அந்த மையில் தொட்டு தொட்டு அந்த பேரை எழுதிருங்க. எழுதிட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றுங்க. அந்த அந்த பல்லால் வச்சு ஒரு கற்பூரம் எழு அணைஞ்ச உடனே இதை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல வேகமாக அடித்து உடச்சிருங்க. தூக்கி அடிச்சிங்கன்னா அது சில்லி சில்லியாக விடணும். அதாவது சுக்கு நூறுன்னு சொல்கிறாங்கல்ல, சுக்கு நூறாக உடஞ்சி போயிடணும். அதுதான் இந்த கற்பூரம் ஏற்றும் போது நல்லா வேண்டிக்கணும். இந்த இந்த இதை விட அவங்க உறவு பிரிஞ்சுன்னா அவங்க உறவு பிரிஞ்சுன்னா உங்கள் கணவர் பேரை சொல்லியோ, இல்லை உங்கள் மனைவி பேரை சொல்லியோ, இல்லை உங்கள் பையன் பேரை சொல்லியோ, இல்லை உங்கள் பொண்ணு பேரை சொல்லியோ ஏதோன்னு சொல்லி இந்த உறவு பிரிஞ்சுன்னா இந்த உறவு வேண்டாம், இது சுபம் கிடையாது, நல்லது கிடையாது, நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, இது சரியாக போயிடணும் பிரச்சனைன்னா உங்கள் எந்த தெய்வத்தை பிடிக்கும் பிடிச்சி அதை கொண்டு போய் எங்கேயாவது விட்டு எரிஞ்சு அதை உடச்சி சுக்கு நூறாக உடச்சி விட்டுடுங்க. இவ்வளோதான். இதே மாதிரி இது என்னைக்கு செய்யலாம்? அமாவாசைக்கு செஞ்சால் நல்லது, அமாவாசைக்கு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில பண்ணுங்க. சாயந்தரம் வேலையில் செய்யலாம். இல்லை உங்கள் வீட்டுக்காரோடைய ஜென்ம நட்சத்திரம், அவர் நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்யலாம். சாயந்தரம் வேலையில் செய்யுங்க. எதுவாக இருந்தாலும் சாயந்தரம் வேலை. அமாவாசையாக இருந்தால் எப்போனாலும் செய்துக்கலாம்.
இல்லை மனைவினா மனைவியோட ஜென்ம நட்சத்திரம் அன்றைக்கி செஞ்சுக்கலாம். இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது மூணுலேருந்து ஒம்பது வாட்டி செய்யணும், ஏழு வாட்டி செய்யணும்னு ச-, சம்பிரதாயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஊரில் செய்கிற முறை, கிராமத்து முறை தான் அது. கிராமத்தில் இது உண்டு, இந்த மாதிரி உண்டு. அந்த கிராமத்து முறையை தான் நான் சொல்லியிருக்கேன். எருக்கம்பாலை கலந்து கூட இதில் எருக்கம்பால் கலந்து செய்வாங்க கிராமங்களில். நமக்கு இங்கே எருக்கங்க எருக்கஞ்செடி நிறைய பேர் கிடைக்காதுன்னா சுண்ணாம்பையும் கலந்துக்கலாம், சுண்ணாம்பும் பண்ணலாம். எருக்கம்பாலில் கலந்தும் இதை செய்யலாம். செஞ்சிங்கன்னா அந்த தகாத உறவுகள் நமக்கு வராது, அந்த உறவு வந்து நீடிக்காது. சில பேர் பாருங்கள், ஒரு ஆணும் ஆணும் கூட பேசுவாங்க, ஒரு பெண்ணும் பெண்ணும் கூட தகாத உறவுகளில் இருந்துக்குவாங்க. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகாதுன்னு முடிவு பண்ணால் அந்த பேரை. ஆனால் இது எல்லாத்துக்குமே நியாயமானதுக்கு பயன்படுத்துங்க, அநியாயத்துக்கு பயன்படுத்தவே கூடாது. நல்ல ஒரு விஷயங்களை பிரிக்கக்கூடாது. நல்ல ஒரு காதலையோ நல்ல ஒரு கணவன் மனைவியுடைய உறவையோ பிரித்தால் மிகப்பெரிய பாவத்துக்கு நம்ம ஆளாயிடுவோம். அதனால் இது சமூகத்துக்கு பொருந்தாதுன்னு தெரியும் பாருங்க, அதுதான். அந்த மாதிரி இதை செஞ்சிங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி கள்ள உறவுகள், தேவையற்ற உறவுகள்லாம் வந்து இது பிரியும். இது கிராமத்தில் செய்யக்கூடிய ஒரு முறை, அந்த முறையை தான் சொல்லியிருக்கேன். பார்த்து பக்குவமாக பார்த்து செய்யுங்க. இது எல்லாமே ஈஸியான ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்கேன். ஒரு தாந்திரிகமான ஒரு விஷயம் இது, செய்யுங்க. கிராம முறைன்னு சொல்கிறது கை வைத்தியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.